இந்த ப்ரோ கபடி சீசன் 11க்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் புதுசாக ரெண்டு கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லா டீமும் head coach and assistant coach அப்படிங்கிற மாதிரி தான் கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. பட் தமிழ் தலைவாஸ் டீம் புதுசாக சீஃப் கோச்சாக நம்ம உதயகுமார் சாரையும் அண்ட் Strategy கோச்சாக நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணாவையும் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்குமே தமிழ் தலைவாஸ் டீமில் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. கிரவுண்டுக்கு வெளியில் இருக்கிற எல்லா வேலையும் நம்ம உதயகுமார் சார் பார்த்துக்குவார். அண்ட் அவர் ஒரு மென்டர் மாதிரி இருப்பார். டீம் செலெக்ஷன்லேருந்து கிரவுண்டுக்கு வெளியில் நடக்கக்கூடிய எல்லா வேலையும் உதயகுமார் சார் ஒரு ஹெட் கோச்சாக இருந்து பார்த்துக்குவார். அண்ட் கிரவுண்டுக்கு உள்ளே நடக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் ஒரு Strategy கோச்சாக நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதாவது Strategy போடுறது, பிளேயர்ஸை கரெக்டாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிறது, அண்ட் மேட்சோட ஸ்டார்டிங் செவனை ஃபிக்ஸ் பண்ணுறது, அண்ட் மேட்ச்சுக்கு நடுவில் வந்து பிளேயர்ஸுக்கு மோட்டிவேட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் அவர் மேட்சுக்குள்ளே பார்த்துக்குவார். இந்த மாதிரி தான் அந்த சீசனுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக பிரித்து வச்சுருந்தாங்க. பட் உண்மை என்னென்னா, நம்ம உதயகுமார் சார் தான் சீனியர் அப்படிங்கிற முறையில் ஒரு சீஃப் கோச்சாக அந்த டீமோட Head Coach மாதிரி கன்சிடர் படப்படுவார். என்ன தான் நம்ம தர்மலா சேரலாதனா உள்ள எல்லா பிளேயர்ஸையும் லீட் பண்ணி அவரே Head Coach மாதிரி இருந்தாலும் இன்னமும் எல்லா ரெக்கார்ட்ஸ்லையும் இருக்கிறது உதயகுமார் சார் தான் Head Coach மாதிரி இருப்பார். ஏன்னா சீஃப் கோச் அப்படிங்கிறவர் தான் கொஞ்சம் மேலானவர். அவர் நினச்சிருந்தாருன்னா முதல் மேட்ச்லேருந்தே உள்ளே வந்து உட்காந்துருக்க முடியும். பட் அது தப்பாக இருக்கும். நம்ம சேரானா கிட்ட ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சாச்சு, மேட்சுக்குள்ளே நடக்கிறது. ஸோ நம்ம அந்த இடத்துக்கு வந்தால் சரி இருக்காது, அவர்கிட்டயே நம்ம எல்லா பொறுப்பையும் ஒப்படைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒப்படைச்சிருந்தாங்க டீமும் சரி. அண்ட் அவரும் அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். மேட்ச் எல்லா மேட்சையும் பார்க்க வருவார். பட் மூணாவது மனுஷன் மாதிரி எங்கேயோ ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவார். பேர் கூட இன்ட்ராக்ட் பண்ண மாட்டார், எதுவுமே பேச மாட்டார். நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணக்கிட்டையும் பெருசாக இன்ட்ராக்ட் பண்ண மாட்டார். அப்படியே அவர் பாட்டுக்கு ஓரமாக வருவார், போய்கிட்டே இருப்பார். மேட்சுக்கு வெளியில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ அப்போவே நம்ம எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிட்டோம், என்னங்க டீம் இப்படி போயிட்டுருக்கு, நம்ம சேர் அண்ணனுக்கு இதுதான் முதல் சீசன், கோச்சிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிறப்ப ஒரு சீனியர் கோச்சாக உதயகுமார் சார் தானே அங்கே உள்ளே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் ஒரு சேஞ்ச் வரணும்னா கண்டிப்பாக உதயகுமார் சார் உள்ளே வரணும். ஸோ கண்டிப்பாக ஒரு உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக அங்கே டிஃப்ரெண்ட்டான ஒரு வைப்பு கிடைக்கும். நான் பிகேஎல் சீசன் 9லேயும் இப்படி தான் பண்ணாங்க. ஆல்ரெடி உதயகுமார் சார் இருந்தார், அந்த டீமில் எதுவுமே சேஞ்சஸ் நடக்கல, ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அப்படியே ஆஷன் குமார் வந்ததுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக சேஞ்ச் ஆச்சு. அண்ட் அதே மாதிரி இந்த சீசனுக்கு உதயகுமார் சார் வந்தால் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அண்ட் நான் சொன்ன மாதிரியே அடுத்த ஒரு சில நாட்களில் உதயகுமார் சார் மேட்சுக்குள்ளே வந்து உட்காந்தாரு. அண்ட் அதே மாதிரி ட்ரைனிங் செக்ஷனுக்குமே அவர் போனார். ஸோ மேபி இன்ன வரைக்கும் அவர் மேட்சுக்குள்ளே வரலன்னா நம்ம எல்லாருமே அவரை கழுவி கழுவி தான் ஊற்றிக்கிட்டு இருந்திருப்போம். என்னங்க சீஃப் கோச்சுங்க சீனியர் கோச்சுன்னு சொல்கிறீங்க, பட் உள்ளே வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியதானே, நீங்கள் உள்ளே இருந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அண்ட் பிளேயர்ஸுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே நிறையவே சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு உண்மை. என்னென்னா, உதயகுமார் சார் என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் அந்த மொதல் மேட்சை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற மேட்சஸ் எல்லாத்துலேயுமே தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. உதயகுமார் சார் வர்றதுக்கு முன்னுக்கூட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ரைடிங் அப்படின்னா டிஃபெண்டிங் ஏதோ ஒன்று நல்லா பண்ணும். பட் செகண்ட் ஹாஃபில் ரெண்டுமே சேர்ந்து சொதப்பி விட்டுரும். பட் அதுவே உதயகுமார் சார் வந்ததுக்கப்புறம் அந்த டிஃபெண்டிவ் யூனிட் குறிப்பாக ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணாங்க. அதுவும் அந்த கவர் பொசிஷனில் வேறு லெவலில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரோனக் அண்ட் ஆஷிஷ். ஸோ டிஃபென்ஸில் ஒரு மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம உதயகுமார் சார் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துருந்தோம். அண்ட் அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ வரைக்கும் நம்பர் 1 டிஃபெண்டிவ் யூனிட் டீமாக இருக்காங்க. அதாவது இந்த 12 டீமில் நம்பர் 1 டீமாக இருக்கிறது டிஃபென்ஸில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான். அமீர் ஹுசைன் பஸ்தாமியுமே அவர் வர்றதுக்கு முன்னக்கூட்டி கொஞ்சம் அப்படி இப்படி தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். நிறையவே மிஸ்டேக்கை பண்ணிக்கிட்டு இருந்தார். நம்மளும் சாகரா மிஸ் பண்ணுறோம், சாகரா மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ அவர் நல்லாவே ப்ளே பண்ணுறாரு. அண்ட் குறிப்பாக நிதேஷ்குமாருமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் எங்கள் சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு உண்மை. முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த மொதல் மேட்ச்சில் அவர் உள்ளே வந்தவொடனே ஒரு சில பிரச்சனை வரதான் செஞ்சுது. அது நேச்சுரல் தான். திடீர்னு 3 பிளேயர்ஸ் வந்து நிற்கும் போது அங்கே பிளேயர்ஸ்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கோச்சஸ்க்கு இடையில வரதான் செய்யும். பட் அது அடுத்த மேட்சை அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இங்கே 2 கோச்சஸில் ரெண்டுமே ஹெட் கோச்சாக இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டுட்டு போனாங்கன்னா பிளேயர்ஸுக்கு அது வேலைக்காகாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு எவ்வளவோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதை கூட அவங்க யோசிக்காமல் இருப்பாங்களா? ரெண்டு பேரும் ஒரே ஸ்ட்ராட்டஜியோட ஈகோலாம் பார்க்காம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ தமிழ் தலைவாஸ் டீமுக்காக. ஸோ நம்ம 2 கோச்சஸ் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோம்னா இங்கே எந்த டீமுக்குமே அசிஸ்டன்ட் கோச் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கவே கூடாது. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் அந்த டீம் எப்படி கேட்பாங்க? ஹெட் கோச்சை கேட்பாரா இல்லை அசிஸ்டன்ட் கோச்சோட பேச்சை கேட்பாங்களா? இவ்வளவு நாள் ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் கொண்டு போய் நம்ம சேரானா தலையில் கொண்டு கட்டிட்டாங்க. ஸோ அவருக்கு இதுதான் முதல் முறை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட கிடையாது. ஸோ இப்போ உதயகுமார் சார் உள்ளே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எக்கச்சக்கமான சேஞ்சஸ் நடக்கும். நம்ம என்னதான் உதயகுமார் சார் அப்படி இப்படின்னு சொன்னாலுமே அவர்கிட்ட இருக்கக்கூடிய கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய கபடி கோச்சஸில் one of the best coach அப்படிங்கிறவர் நம்ம உதயகுமார் சார் தான். இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு PKL season 9ல் தமிழ் தலைவாஸ் டீம் அந்த அளவுக்கு சொதப்பிட்டு இருந்தாங்க உதயகுமார் சாரோட கோச்சிங்கு கீழே. உதயகுமார் சார் அவராகவே இந்த டீமை விட்டு நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளியே போனார். ஸோ அப்படி வலுக்கட்டாயமாக டீமை விட்டு வெளியே போன ஒரு கோச்சை ஏன் இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து சீஃப் கோச்சை அப்பாயிண்ட் பண்ணணும்? ஸோ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கோங்க உதயகுமார் சாருக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, தமிழ் தலைவாஸ் டீம் அவர் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத. அவர் உள்ளே இருக்கிறனால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அது நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இன்னொரு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். அண்ட் அதை தான் அப்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். உதயகுமார் சார் உள்ளே வர்றது ரொம்பவே நல்லது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சேரானாக்கும் கிடைக்கும் அண்ட் நம்ம டீமோட பிளேயர்ஸுக்கும் கிடைக்கும். அண்ட் இன்னொன்று நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உதயகுமார் சார் உள்ளே வந்தோன்னே அவர் ஹெட் கோச் மாதிரி அவர் எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாரானா அதுவும் கிடையாது. அவர் தான் சேரானாக்கு கீழே ப்ளே பண்ணுற மாதிரி ப்ளே பண்ணிகிட்டு இருக்கார். அவர் கோச்சஸ் கார்னர் டைம் அவுட் எல்லாத்துக்கும் வருவாங்க, அந்த சிஇஓவும் வருவாங்க அண்ட் இவங்களும் வருவாங்க. உள்ளே வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறது அண்ட் அவர் பாட்டுக்கு ஏதோ ஒன்று அட்வைஸ் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே உதயகுமார் சார் பண்ண மாட்டார். ஜஸ்ட் அவர் மோட்டிவேட் தான் பண்ணுவார். நல்லா பண்ணுறப்ப இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பிளேயருக்கும் மோட்டிவேட் பண்ணிட்டு தான் உள்ளே இருக்கார். சேரானாவோட ஸ்ட்ராட்டஜி தான் இன்ன வரைக்கும் அந்த உதயகுமார் சார் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படிங்கிறப்ப இதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் உதயகுமார் சாரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பட் அதே கூட்டம் இன்ன வரைக்கும் உதயகுமார் சார் உள்ளே வரலன்னா அதுக்கும் வச்சு கழுவி ஊற்றுவாங்க. நான் ஆரம்பத்தில் ஒரு வீடியோ போட்ட மாதிரி இப்போ எல்லாரும் வீடியோ போட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன் உதயகுமார் சார் வெளில உட்காந்து இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, டீம் இப்படி கேவலமாக ப்ளே பண்ணுறாங்க, ஒரு சீனியர் முறையில் உள்ளே வந்து பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரிலாம் ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கேட்பீங்க, அப்போ ஏன் ப்ரோ தமிழ் தலைவாஸ் டீம் இன்ன வரைக்கும் ரைடிங்கில் சொதப்பிட்டு இருக்காங்கன்னா? ரைடிங்கில் சொதப்புவதற்கான ரீசன் என்னன்னா, நம்ம டீமில் அவ்வளோக்குள்ள இன்ஜுரிஸ் இருக்குது. மாசானமுத்துக்கு இன்ஜுரி இருக்குது, விஷால் சகலுக்கு இன்ஜுரி இருக்குது, நித்தினுக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு, ராம்குமார் மாயாண்டிக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு, அண்ட் தீரஜுக்குமே இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் ரஞ்சித் அண்ணா இன்ஜுரி கன்சர்னில் தான் இன்ன வரைக்கும் அந்த பழைய ஃபிட்னஸில் அவரால் வர முடியலை. அவரோட ரன்னிங் அண்ட் அவரோட ஸ்கில்லே நீங்கள் பார்ப்பீங்க, ரொம்பவே ஸ்லோவாக இருக்கார். அண்ட் இன்னொரு பக்கம் சச்சின் டோட்டல் ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. இந்த மாதிரியான பிளேயர்ஸை வச்சு எப்படி அவங்களோட பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும்? இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது மொயின் சஃபாகி, சௌரப் பக்ரே, ஹிமான்ஷு யாதவ், இந்த 3 பிளேயர்ஸ் தான் முக்கியமான ரைடர்ஸாக இருக்காங்க. அண்ட் இது கூட சச்சின் தன்வர் அண்ட் நம்ம ரஞ்சித் அண்ணா இருக்காங்க. பட் இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ரொம்பவே லிமிட்டடான ரைடர்ஸை வச்சு பர்ஃபார்மன்ஸ் பெரிய பெரிய டீமுக்கு அகேன்ஸ்டாக இந்த மாதிரி கஷ்டமான சுச்சுவேஷனில் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ ஏதோ ஒன்று தமிழ் தலைவாஸ் டீம் இப்போதைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கோச்சஸ் சைடில் நிறையவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுங்க. ஆரம்பத்தில் எக்கச்சக்கமான மிஸ்டேக் பண்ணாங்க. பட் இப்போல்லாம் நம்ம கோச்சஸ் சைடில் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா எங்கள் பிளேயர்ஸ் இருந்தால் தானேங்க, எங்கள் பிளேயர்ஸே கிடையாது. எல்லோரும் இன்ஜுரியில் போனால் அவங்களும் என்ன தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.